வல்லமையான நாமங்கள். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஏசாயா ஒன்பது ஆறு. ஏசாயா தீர்க்கதரிசி இயேசுவுக்கு தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். ஆனாலும் தன்னுடைய தீர்க்க தரிசன கண்களினால் இயேசுவை கண்டு அவருடைய ஐந்து பெயர்களை நமக்கு அறிமுகம் செய்தார். கிறிஸ்துவுக்கு பல பெயர்கள் உண்டு. அவை ஒவ்வொன்றும் அவருடைய குணாதிசயங்களையும் சுபாவங்களையும் வெளிப்படுத்துகின்றன. அவருடைய பெயர்களில் வாக்குத்தத்தங்கள் உண்டு. அவர் நமக்காக என்னென்ன செய்வார் என்பதையும் அவை விளக்குகின்றன. இயேசு என்றால் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்பதாகும். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்பது. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாகும். மத்தேயு ஒன்று இருபத்தி மூன்று. அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகாமல், நம்மை கைவிடாமல் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறார். கிறிஸ்து என்றால் அபிஷேகநாதர் என்று அர்த்தம். மேசியா என்றால் வரப்போகிறவர் அல்லது எதிர்பார்க்கப்படுபவர் என்று அர்த்தம். கர்த்தருக்கு வேதத்தில் ஏறக்குறைய இருநூற்றி எழுபத்தி இரண்டு பெயர்கள் உண்டு. ஆகார் கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்ற பெயரை சூட்டினாள். தாவீது ஜெபத்தை கேட்கிறவரே என்று அழைத்தார். மீகா தீர்க்கதரிசி தடைகளை நீக்கி போடுகிறவர் என்றார். அதே நேரத்தில் கர்த்தர் தம்மை ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று அழைத்துக் கொண்டார். எலிசா தீர்க்கதரிசி அவரை எலியாவின் தேவன் என்று அழைத்தார். கர்த்தருடைய நாமம் வல்லமையுள்ளது. இயேசுவின் நாமமே இனிதான நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம் என்று நாம் பாடுகிறோம். கர்த்தருடைய நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுடைய நாமம். எல்லா சத்துருக்களின் வல்லமையையும் மேற்கொண்டு அழித்து நிர்மூலமாக்கும் நாமம். ஒரு காலத்தில் அலெக்சாண்டர் என்ற பெயர் கொடிகட்டி பறந்தது, பின்மறைந்தது. பெரிய பெரிய பார்வோன்கள், ஏரோதுக்கள், இன்னும் நெப்போலியன், கரிபால்டி, முசோலினி, ஹிட்லர் ஆகியவர்கள் கூட அவரவர் காலத்தில் பிரபலமானவர்களாயிருந்தார்கள். ஆனால் வெகு சீக்கிரத்தில் அவருடைய பிரபல்யம் காணாமல் போனது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் பெயரோ இரண்டாயிரம் வருடமானாலும் மங்காத புகழ்பெற்று வல்லமையுள்ளதாய் விளங்கிக் கொண்டே வருகிறது. அவரை நாம் அப்பா பிதாவே என்று அழைக்கிறோம். அவரே நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமம் வாக்குத்தத்தத்தின் நாமமாய் இருக்கிறபடியினால் நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார்.